கண்ணனை பார்த்த கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனை பார்த்து கேட்கிறார், அர்ஜுனா, உலகத்திலே மிகச் சிறந்த பக்தன் யார்? அர்ஜுனனுக்கு ஒரு ஆசை, தன்னைத்தான் பக்தன் என்று அவர் சொல்ல வேண்டும் என்று இவனுக்கு ஒரு ஆசை. கண்ணா, நீயே சொல்லிவிடு, உலகத்தில் சிறந்த பக்தன் யார்? கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனா நீதான் பக்தன் என்று சொல்ல போகிறார் என்று இவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், அடுத்த ஊர்ல உள்ள ராஜா தான் பெரிய அன்பன் பக்தன். இவனுடைய ஆணவத்துக்கு சரியான அடி விழுந்து விட்டது. அது எப்படி அந்த ராஜா அவ்வளவு பெரிய பக்தன்? வா, ரெண்டு பேரும் போய் பார்க்கலாம். கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனனும் போகிறார்கள். அந்த மகாராஜா கண்ணனை பார்த்த உடனே ஓடி வந்தான், காலில் விழுந்தான், கும்பிட்டான், அழைத்துக் கொண்டு சென்றான். அரியணையிலே கண்ணனை அமர்த்தினான். அரியணைக்கு பக்கத்திலே கைகளை கட்டிக்கொண்டு மகாராஜா நிற்க, மகாராஜாவின் மனைவி வந்து கும்பிட்டு பக்கத்திலே நிற்க, ஐந்து வயது பையன் இளவரசன், ஒரு மைந்தன் ஒரு குலத்துக்கு உள்ளான், அப்படிப்பட்டவன், அவனும் வந்து பக்கத்திலே நிற்க, மூன்று பேரும் கிருஷ்ண பரமாத்மாவை கும்பிட, அர்ஜுனனுக்கு ஒரு ஆசனம், அர்ஜுனனும் அமர்ந்தான். கண்ணபெருமான் இப்பொழுது அரசனை பார்த்து கேட்கிறார், அரசே, உன்னிடம் ஒன்றை வேண்டி வந்தேன், தருகிறேன் அப்படின்னு அரசன் சொல்லல. தருகிறேன்னு சொன்னா என்னதுங்கிற எண்ணம் இருக்குன்னு அர்த்தம். கண்ணா, உன் திருவுள்ளம்னா எல்லா சொத்தும் உன்னுடையது, நான் என்ன உனக்கு கொடுக்கிறது? தாயுமான சுவாமி பூ எடுக்க போனாராம். பண்ணையன் உனக்கான பூசை ஒரு வடிவிலே பாவித்திரைஞ்ச ஆங்கே பார்க்கின்ற மலரூடு நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன்னாரு. பூவை பார்த்தா கூட பூவுக்குள்ள நீ இருந்து சிரிக்கிறாய், அது எப்படியா உன்னை எடுத்து உனக்கே நான் அர்ச்சனை பண்றது? நீ தானையா அங்கேயும் இருக்கிற, நீ எங்க இல்ல அப்படின்ன மாதிரி இப்பொழுது தங்கள் திருவுள்ளம்னா அந்த மகாராஜா கிருஷ்ண பரமாத்மா இப்பொழுது கேட்கிறார், மன்னா, உன் மகன் எனக்கு வேண்டும். இந்த அஞ்சு வயசு பிள்ளை பக்கத்துல நிக்கிறான். எப்படி வேண்டும் தெரியுமா? உன் மகனை உன் மனைவி பிடித்துக் கொள்ள வேண்டும், நீ அவனை உடைவாளால் இரண்டாக வெட்ட வேண்டும், எனக்கு வலது பாதி வேண்டும். அர்ஜுனனுக்கு எப்படி இருக்கும்? இந்த குழந்தை முகத்தை பார்த்தா அப்படி கேட்க தோணுமா? கண்ணா, எதுக்குய்யா இந்த மாதிரி ஒரு விளையாட்டு விளையாடுற? கிருஷ்ணன் தீராத விளையாட்டு பிள்ளை இல்லையா, ஏன் இப்படி? ஒன்னும் புரியாம நிற்கிறான். இன்னொன்று, அப்படி வெட்டும் பொழுது அந்த குழந்தையின் கண்களிலே இருந்து கண்ணீர் வரக்கூடாது. இது இன்னும் கடுமை. சரி, மகாராஜா பக்கத்திலே போக மனைவி கைகளை பிடித்துக் கொள்ள உடைவாளை உருவி மகாராஜா வெட்ட போக குழந்தையின் இடது கண்ணிலே இருந்து கண்ணீர் கொட்டி விட்டது.
கண்ணபெருமான் நிறுத்துன்னார். நிறுத்தியாச்சு. நான் என்ன சொன்னேன்? குழந்தையின் கண்களிலே இருந்து கண்ணீர் வரக்கூடாது என்று சொன்னேன். கண்ணீர் வந்து விட்டது, நிறுத்து. தம்பி, அழுதால் ரெண்டு கண்ணிலையும் கண்ணீர் வருமே, உனக்கு என்னடா இடது கண்ணில மட்டும் கண்ணீர் வருது? கேட்கிறவன் யாரு? உலகத்தை எல்லாம் காப்பாற்றக்கூடிய பரந்தாமன். அவன் கேட்கிறான், காராய வண்ண மணிவண்ண கண்ண கனசங்கு சக்கரதரணி சீராய தூய மலர்வாய நேய ஸ்ரீராமராமன் எனவே தாராய வாழ்வு தருநெஞ்சு சூழ்க தாமோதராய நமவோம் நாராயணாய நமவாமனாய நமகேசவாய நமவே என்று ராமலிங்க சுவாமி அருட்பாவில யார பாடினாரோ அந்த கிருஷ்ண பரமாத்மா இப்பொழுது கேட்கிறான். இந்த குழந்தை அழகா சொன்னது, கண்ணா, அஞ்சு வருஷமா அந்த உடம்ப வளர்த்திருக்கிறேன். காலையில சாப்பிட்டாலும் மத்தியானம் சாப்பிட்டாலும் எப்ப போனாலும் சரி, வளர்க்கிற பொழுது இந்த உடம்பு கண்ணனுக்கு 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 கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி வளர்த்தேன். இப்போ உடம்பு முழுக்க கேட்காமல் வலது பாதியை மட்டும் கேட்டாயே, இடது பாதி என்ன பாவம் செய்தது? அதுதான் இடது கண்ணில இருந்து கண்ணீர் வந்தது. சொன்னது யாரு? அஞ்சு வயசு புள்ள. அது பக்தி பக்கத்தை பாத்தீங்களா? நம்மெல்லாம் பக்தன்னு சொல்றமே, அந்த குழந்தைக்கு பக்கத்துல கூட நம்மளால நிக்க முடியுமா? முடியலையே. அஞ்சு வயசுல இப்படி ஒரு ஞானமா? அர்ஜுன எந்திரிச்சான், கிருஷ்ணா இந்த பக்தி எனக்கு வராதுப்பா. அஞ்சு வயசு பிள்ளைக்கு உள்ள ஆற்றல், பெருமை, சிறப்பு, பக்தி, அன்பு, ஈர அன்பு எனக்கு இல்லையே ஐயா. தலையை குனிஞ்சுக்கிட்டான்.